Hello viewers, welcome back. பையன் கூட கடையில் கிரிக்கெட் விளையாடும் போது
That's huge.
கண்ணாடி ஓரமாக உட்காந்து மட்டும் சரக்கு அடிக்கக்கூடாது. ஏன்னா
அம்மா பேய். தம்பி முகத்தை தள்ளி வைப்ப, ரொம்ப கொடூரமா இருக்கு.
சவனே நின்றுட்டு இருந்தவர்கிட்ட இந்த லேடி பண்ண சேட்டையை பாருங்க. பஸ்ல ஸ்டாப்ல இறங்குறதுக்காக தலைவன் ஸ்டைலா வந்தாப்புல. அப்போ இங்க இருந்த பசங்களுக்கு சர்ச் ஃபாதர் புனித நீரை தெளிச்சிருந்திருக்காரு. அப்போ இங்க தெளிக்கும் போது இந்த லேடி தன் நாயை வாக்கிங் கூட்டிட்டு போகும்போது ஓ பெல்ட் அவுந்துடுச்சு. அடுத்த second
Madam, madam, please help me. Madam, madam, please, please. இந்தாடி, ஏய், ஏய், நில்றி, ஏய்.
இந்த மியூசிக்கல் சேர் போட்டியில என்ன நடந்ததுன்னா, ஒரு கடைக்கு வெளியே இருந்த சேர்ல இந்த லேடி உட்கார்ந்ததும் பாலை பாஸ் பண்ணி இவர்கிட்ட கொடுத்தாங்க. இவர் அதை கொண்டு போய் கோல் போடுவார்னு பார்த்தா இங்க டிரைவர் லாரிய ரிவர்ஸ்ல கொண்டு வரும்போது என்ன லாரி இந்த ஆட்டம் ஆடுது? அட பொத்தடின்னு விழுந்துடுச்சு. ஒரு பெரிய கல்யாண வீட்டு சாப்பாட்டு மெனுல ஃபாஸ்ட் ஃபுட் சேர்த்துக்க சொல்லியிருந்திருக்காங்க. அதுக்கு இவங்க என்னடா இந்த ஓட்டம் ஓடுறீங்க? நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் ஃபாஸ்ட் ஃபுட்டுங்கிறோம்ல, ஆனால் நிஜமான ஃபாஸ்ட் ஃபுட் இதாங்க.
வாமா மின்னல்.
எதிரில் எவனாவது வந்தா சோலி முடிஞ்சுது. ஜிம்மில் இந்த பொண்ணு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தவர் மூஞ்சிலேயே உட்காந்துடுச்சு.
ஐயோ பாவம் அந்த மனுஷன்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
முடிஞ்சா இதை சிரிக்காம பாருங்க பாப்போம். இவர் கையில இருந்த பாலை போட்ட அடுத்த செகண்ட்,
எங்க பாருங்க பாருங்க ஐயோ ஐயோ ஐயோ, மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ
ஏண்டா அந்த பாலை இன்னும் தேடிக்கிட்டு இருக்கீங்க? யாரெல்லாம் சிரிச்சிங்களோ அவங்க கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தே ஆகணும். புதுசாக கார் வாங்கினா திஷ்டி சுத்தி தேங்காய் உடைப்பாங்கல்ல, அப்படி இவர்கிட்ட கொடுத்து திஷ்டி சுத்த சொன்னா அவரு பவுலிங் போடுற நினப்புல தேங்காவை விட்டு சுத்திட்டாரு. இங்க ரோட்ல வான்கோழி ஹாரன் அடிச்சா, அட இது வித்தியாசமால இருக்கு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
இங்க ஆளுக்கு மூணு கட்டையை கொடுத்து அதை வச்சு தாண்டி போகிற போட்டி வச்சிருந்தாங்க. அதுல இந்த பொண்ணு அட அதை எப்படி மாத்துதுன்னு பாக்குறதுக்குள்ள பாதி தூரத்தை தாண்டிடுச்சே. இங்க ஒரு போட்டி, பலூனை கீழே விடாம டிஷர்ட்டை போட்டு கலத்தணும். தலைவன் இந்த விளையாட்டை ரொம்ப ஆர்வமா விளையாண்டு இருந்தாரு.
ஆஹா.
கடைசியா அந்த பலூன் கீழே விழ போகுதுன்னு ஐயோ அவர் மல்லாக்க கீழே விழுந்துட்டாரு. உமன் ரன்னிங் ரேஸ்ல அந்த டிஸ்பிளே ஆட பாருங்க, அதுவும் கூடவே ஓடுதே. ஒரு இன்டர்வியூல உங்களுக்கு எந்த கலர் ரொம்ப பிடிக்கும்னு கேட்டதுக்கு,
I like everything blue, like uh, dress, movie. नहीं नहीं.
என்னது ப்ளூ மூவிஸா?
I like everything blue, like uh, dress, movie. नहीं नहीं.
கோவில்ல தேங்காய் உடைக்கும் போது இந்த ஆன்ட்டி யாரை நினைச்சு எரிஞ்சாங்கன்னு தெரியல, அம்புட்டு வெறி விட்டு ஒரே எரிதான். ஜம்ப் பண்ணு நாங்க பிடிக்கிறோன்னு இருக்காங்க. ஆனா அந்த பொண்ணு ஒரே பிடியா பிடிச்சிடுச்சு. அந்த பொண்ணோட ரியாக்ஷனே என்ன நடந்ததுன்னு சொல்லிடும். குறி வைக்கிறத பார்த்தா எங்கேயோ போயிடும் போல.
இவர் பிளானு இப்படி தண்ணியில ட்ரிஃப்ட் அடிக்கிறது தான். ஆனா அவனால முடியல. அதுக்கு பதிலா அவனே ட்ரிஃப்ட் அடிச்சிட்டான். இந்த லேடி வேற லெவலு. இந்த சர்ச்சில் எல்லார்கிட்டையும் டொனேஷன் வாங்கிட்டு வரும்போது இந்த லேடி சும்மா எவ்வளோ அள்ளி கொடுத்துருந்தாங்கன்னு மட்டும் பாருங்க. சாமர்த்தியமா வெறுங்கையை உள்ள நீட்டி ஆக்டிங் பண்ணிட்டாங்களே. Platform nine three by four வழியா ஹாரி பாட்டர் ஹாக்வர்ட்ஸ் போன மாதிரி இந்த நாய்ங்க எங்க போகுது? அநேகமா டாக்வர்ட்ஸுக்குன்னு நினைக்கிறேன். நமக்கெல்லாம் தெரியாம இன்னொரு உலகம் மறைஞ்சு இருக்கு போலையே. அம்மா கிட்ட குழந்தைங்க அப்பாவை முத முதல்ல எப்படிமா மீட் பண்ணேன்னு கேட்டதுக்கு இந்த வீடியோவை காட்டியிருந்திருக்காங்க. அப்புறம் நடந்ததெல்லாம் ஹிஸ்ட்ரி ஆயிடுச்சு. இவர் ஆர்டர் பண்ண சாப்பாடை மொத்தமாக தூக்கிட்டு வரும்போது டென்னிஸ் மேட்ச் பார்க்க வந்தவர் பிளேயருக்கு வேர்க்குதுன்னு விசிறி இருக்காரு. அடுத்த செகண்ட் பின்னாடி அவர் பொண்டாட்டி இருந்ததை மறந்துட்டாரு.
ஐயா காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, இருக்கிற இழுவிலையும் பாதி பாதி கீழே தொங்குதே. ஐயா ஐயா உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே.
ஒரு நிமிஷம் இதை கேளுங்க. நாங்கள் உங்களை சிரிக்க வச்சு என்டர்டெயின் பண்ண ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வீடியோஸ் பண்ணுறோம். ஆனால் நம்ம வீடியோஸ் பார்க்குற நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது இல்லை. அடுத்தடுத்து பெஸ்ட்டாக வீடியோஸ் கொடுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இவர் டான்ஸ் ஆடுறதை பார்த்து ஒரு கட்டத்தில் இதான் அல்டிமேட்டு. ஊருக்குள்ள வந்த சிறுத்தை இந்த ரோடை கிராஸ் பண்ணியிருந்தது. அடுத்த செகண்ட் பூனை தான் ஓடி வந்துச்சுன்னு நினச்சி எல்லா நாயும் அங்கே ஓடி வந்துடுச்சு. சில வினாடிகளில் எல்லா நாயும் துண்டக்கானும் துணியக்கானும் ஓடி இருந்தது பாருங்க.
எடுத்தேம்பாரு ஓட்டம், மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம்.
அங்கே வந்த நாயெல்லாம் ரிட்டர்ன் ஆயிடுச்சா தெரியலையே. நீங்கள் கணக்கு போட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். கப்பை வின் பண்ணிட்டு சந்தோஷமா டான்ஸ் ஆடிட்டு வரும்போது
ஐயோ அட நாசமா போற எடு.
இந்த நாய் வந்து வசமாக மாட்டிக்கிச்சு.
பூரா சந்து முத்தா இருக்கு, மெயின் ரோடு எங்கடா இருக்கு? ஐயா ஆத்தடி தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எது மணலாரி வந்துடப்படாதா சாமி? ஆத்தாடி நெருங்கிட்டாயா? போடா. ஆஹா, அதடி பட மாதிரி வராங்கடா. ஐயோ, ஊரு ஒண்ணு கூடிட்டாங்கப்பா.
கையில் குழம்பு சட்டியோட பைக்ல இருந்து இறங்கின பொண்ணு, ஓ ட்ரெஸ்ஸு வண்டியில் சிக்கி இருந்திருக்கு. அதை தாண்டணும்னு நினைச்சதுமே அட பல்ட்டிலாம் அடிச்சு போட்டாரே. வித்தியாசமான சம்பவம் இது. காலையில இவர் வீட்டுக்கு ஆட்டோ வந்திருந்திருக்கு. சரி யாரோ கெஸ்ட்டு தான் வந்திருந்திருக்காங்கன்னு பார்த்தா என்ன பேப்பர் போடுறாரு? ஆட்டோல நியூஸ் பேப்பரா? இவர் எட்டாவது பைக்கில் ஏறி உட்காந்து பைக்கை ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன கால் ஒரு பக்கமாக கோணுது. கடைக்கு வெளியே மூணு பொண்ணுங்க உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அதில் ஒரு பொண்ணு எந்திரிச்சதும்
ஐயோ போச்சே.
சரியான வார்த்தையை எழுதவும். இதை மாற்றி ஒரு வார்த்தையாக கொண்டு வரணும். பதில் என்னமோ தொலைபேசி. அவன் எழுதி வச்சிருக்கான் பேசி தொலை. அவன் வித்தியாசமால யோசிச்சிருக்கான். ஒரு ஹாஸ்பிட்டல்ல பின்னாடி தாத்தா என்ன பண்றாரு?
ஓ ஷிட் யார்.
தாத்தா என்ன தெரியுது? ஸ்கேன் ரிப்போர்ட்டை அனலைஸ் பண்ணிட்டு இருக்காரு.
அதான் எங்களுக்கும் புரியல. நான் யாரு நான் யாருன்னு கேட்டுட்டு இருந்த இவனை யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து டாக்டர் நம்ப வச்சிருக்காங்க.
நமக்கு என்ன பிரச்சனையா இருக்கும்? என்ன எல்லாமே சுருங்கி இருக்கு.
பைக்கு காருன்னு போய் இப்போ போட்டை ஓட்டி அடிக்கிறாங்க. அப்போ பாலை விட மாட்டேன். இப்போ பாரு என் ஐடியாவை.
இப்பொழுது பாரடா என்னுடைய ராஜதந்திரத்தை.
இவர் ஆர்டர் பண்ண வாட்டர் மெலனை கொடுக்கும்போது கஸ்டமர்ஸ்க்கு அதிர்ச்சி கொடுக்கறதுல அவருக்கு ஒரு சந்தோஷம் போல. ஆத்துல சோப்பு போட்டு சும்மா ரசிச்சு குளிச்சிட்டு இருக்காருங்க மனுஷன். இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஜட்ஜஸ் முன்னாடி மார்ச் பண்ணும்போது
சார், நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
அச்சச்சோ, ஜட்ஜுக்கு என்ன செருப்பெல்லாம் பறக்குது. சிசிடிவியில் பதிவாயிருந்த சம்பவம் தான் இது. ரோட்ல எல்லாரும் சாதாரணமாக போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த மாடு அங்க நின்ன ஸ்கூட்டர் எடுத்துட்டு கிளம்பிடுச்சு. என்னடா இது, வித்தியாசமான சம்பவமா இருக்கே.
என்னடி இது?
என்ன வெளியெடுக்கிறதுக்கு இந்த திணறு திணறுது? அப்ப ரோட்ல போறவங்க நிலைமை. ஒரு வழியா வண்டியை வெளியே எடுத்ததும்
சோலி முடிச்சு.
வைப்ரேஷன்ல இருக்கு பாருங்க. வித்தியாசமா காலால எத்தி விளாண்டுருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு பாலை எத்துறன்னு அவ்வளோதான், முடிச்சு விட்டுடுச்சு. பொண்ணுங்க சாப்பாடெல்லாம் ரொம்ப டீசெண்டாக சாப்பிடுவாங்க அப்படிதானே? அது வெளியே மட்டும்தான். வீட்டில் என்ன மோரை இந்த உரி உரிகிறாங்க, வேக்கம் கிளீனர் தோத்து போயிடும் போல. வெளியே தான் மாடர்ன், வீட்டுக்குள்ளெல்லாம் இப்படி தான். இவர் பவுலிங் போட அக்தர் மாதிரி பவுண்டரி லைன்லேருந்து வந்தாரு. வந்தவர் தாகத்துக்கு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கலான்னு பார்த்தா என்ன ஓப்பன் பண்ண முடியல. அடப்பாவீங்களா, முட்டின அதிர்ச்சியில உறைஞ்சிட்டாங்களா? ஒரு பெண் குயின் ஐஸ் மலை ஏறினதும்
ஆத்தி, இவனா நம்மளை கடிச்சு தின்னுடுவானே.
ஏறின அடுத்த செகண்ட் ரிவர்ஸ் ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் அனுப்பி விடுற ஷார்ட்ஸ் ரீல்ஸை பார்த்து பயங்கரமாக சிரிப்போம். அப்படி இவங்களும்
Смотри. Здравствуйте, в эфире Вести Красноярск.
நியூஸ் லைவ் வந்து தெரியாம பக்கத்தில் காட்டி சிரிச்சிட்டு இருந்தாங்க. இந்த கடையோட போண்டா மாஸ்டரை பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆயிடுவீங்க. அட, இது என்ன ஸ்பைடர்மேனுக்கு வந்த சோதனை? தலையில் எண்ணெயை ஊற்றி ஹெட் மசாஜா? இந்தியன் ஹெட் மசாஜ் எப்படி இருக்குன்னா, இந்த நாய் அந்த பறவையை பார்த்து குலைச்சுது. ஆனா நிஜத்துல அட பயத்துல கால் என்ன இந்த ஆட்டம் ஆடுது.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
வண்டி ஓட்டுறது தான் பிரச்சனைன்னு பார்த்தா
நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
வண்டி ஸ்டாண்ட் எடுக்கிறதே பெரிய பிரச்சனையா இருக்கும் போலயே. அடி சும்மா இடியா விழுதே. அவர் ஆர்வம் கொஞ்சம் அதிகமானதுல இந்த ராப்பர் ஒரு ஃபங்க்ஷன்ல ஃபேனோட போட்டோ எடுத்துட்டு அந்த ஃபேனுக்கு எப்படி ஆப்பு வச்சாருன்னு பாருங்க. சில பொண்ணுங்க சொன்னா கேட்கறது கிடையாது, எல்லாம் எனக்கு தெரியும்னு செய்ய போய் பைக்ல ரெண்டு பேரும் ஓரமா நின்றுட்டு இருக்கும்போது பின்னாடி ஸ்கூட்டில வந்த அங்கிள் திடீர்னு
பிசாசு பிசாசு மாதிரி பின்னால வந்து சுரண்டி பயமுறுத்தேடா.
ஆர்டர் பண்ண காஃபியை வச்சு என்னெல்லாம் பண்றாங்க பாருங்க. இதை பார்க்க நல்லா இருக்கே. போட்டோகிராஃபர் எங்க?
இதோ வந்துட்டேன்.
கார்ல ஆபீஸ் போகும்போது ஒரு வாத்து கூட்டம் இவரை கிராஸ் பண்ணியிருந்திருக்கு. சரி கிராஸ் பண்ண அப்புறம் போகலான்னு பார்த்தா அடேங்கப்பா, இது என்ன அனுமார் வாலு மாதிரி போய்கிட்டே இருக்கு. இப்ப நான் அந்த மேனேஜர் கிட்ட என்னத்த சொல்லுவேன்? இவர் சாப்பிடும்போது சாப்பாட்டுக்கிட்ட ஈ வந்திருந்திருக்கு. இவர் அதை விரட்டுறேன்னு
வட போச்சே.
வெளியே சைக்கிள் ஓட்டி கத்துக்கிட்டாதான் பிரச்சனைன்னு வீட்டுக்குள்ள ஓட்டியிருந்திருக்காங்க.
புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார் மாஸ்டர் புல்லட் பாண்டி.
விளையாட்டு புள்ள பாலை எத்துறன்னு என்ன இது, ஏன் எல்லாரும் ஓடுறாங்கன்னு பார்த்தா
രണ്ടര കിലോ നൂറ്, ബീൻസ് രണ്ടര കിലോ നൂറ്, ബീൻസ് രണ്ടര കിലോ നൂറ്,
அதானே
വെണ്ടക്ക മൂന്ന് കിലോ നൂറ്.
இந்த பொண்ணுங்க பைக் ஓட்டும் போது நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உஷாரா இருக்கிறது நல்லது. ஏன் சொல்றேன்னா இவங்க ரோட்டோரமா பழம் வாங்கினது தப்பா போச்சு. வாங்குறதுக்காக ஒரு பழத்தை எடுத்ததும்
கட்ட துறைக்கு கட்டம் சரியில்லை.
மொத்தமும் விழுந்துடுச்சு.
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
மழை பெய்யுது, சொன்னா கேளு, போகாத, வலிக்கிட போகுது. போச்சா? என்னடா இது? அட எப்படி? இவர் பின்னாடியே நாய் வந்த வேகத்துல
பைத்தியமா இவன்?
மாடு கத்தி பார்த்துருப்பீங்க, ஆனா இப்படி கத்தி பார்த்துருக்கீங்களா? இது எங்கன்னு தெரியல, ஆனா தலைவன் கிராவிட்டிக்கு சவால் விட்டுருக்காங்க. இந்த லேடி அங்க உள்ள யாரையோ தேடி வரும்போது இந்த பூனை எங்க ஏறி நின்று போஸ்ட் கொடுத்துருக்குன்னு பாருங்க. அட, பெர்ஃபெக்டா மேட்ச் ஆயிருக்கேடா இதுக்கு. இதை பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்கு.
தனியா போய் சிக்கிரக்கூடாதுடா கைப்புள்ள. இருங்கடா, இங்கே இருங்கடா, பசங்களோட வர்றேன். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வெளியே கிளம்பும் போது.
ஒரு காலேஜில் நடந்த டீச்சர்ஸ் டே ஃபங்க்ஷனில் சீலிங் ஃபேன் என்ன ட்ரோன் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கு. அங்கிருந்த குரங்குக்கு இவர் பழம் கொடுக்க நினைச்சாரு. ஆனா குரங்கு வாங்கல. சட்டுன்னு கடுப்பான குரங்கு இவர் பேசிட்டு சேர்ல வந்து உட்காரும்போது என்னத்தை தேடுறாரு? ஐயோ, ஆத்தோரமா இந்த பொண்ணு வண்டியை நிறுத்த போய் வண்டியோட கவுந்துட்டாங்க. ஆனா இது சம்பவம் இல்லை, இனிதான் இருக்கு நிஜமான சம்பவமே. பொண்ணுங்க விழுந்ததை பார்த்ததும் இவர் ஆர்வமா வந்து ஹெல்ப் பண்ண போய் அச்சச்சோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோ இருந்து பார்ப்போம். அது வரைக்கும் பை பாய்.